பேரு சுபாஷ் சந்திர போஸ். அது கட்டி தான், தங்க கட்டி தான் அது. அணிமணிகள் செய்கின்றார்களே, ஆரணங்களுக்கு பூட்டுகின்றார்களே, அழகு செய்து ரசிக்கின்றார்களே, அந்த தங்கம் அல்ல நான் காட்டுவது, மனித தங்கம், மனிதரில் தங்கம். அதான். ஆமா, நிச்சயமாக அந்த அம்மா வந்தது இந்த ஆட்சிக்கு முடிவு கட்டும். அந்த அம்மா தான் வருது. அந்த அம்மா கையை நீட்டினா எல்லாரும் இதாகுது, அந்த வருவாங்க, அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. நான்லாம் கடுமையாக உழைப்பேன். நான் 72லேருந்து கட்சி இந்த கையில் இருக்கேன்.
என்னுடைய பேர் சங்கர், மதுராந்தகம் தனி தொகுதி, செங்கற்பட்டு மாவட்டம். வரும் தேர்தலில் chinnamma தமிழகத்தை கட்டி காக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் போயஸ் கார்டனில் அம்மாவை, சின்னம்மாவை வந்து சந்தித்தேன். நம் ஆட்சி மீண்டும் தலை நிமிர்ந்து நிற்க வேண்டுமானால் நம் chinnamma அவையில் அமர வேண்டும். அதற்கு தமிழகம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். நம் கட்சி அவை உறுப்பினர்கள், தொண்டர்கள் அனைவரும் ஒற்றுமையாக வேண்டும். அம்மாவை மீண்டும் அமர வைக்க வேண்டும். நம் ஆட்சி மீண்டும் மலர வேண்டும். நம்ம chinnamma வந்து என்ன சொல்றாங்களோ அந்த கட்டளைக்கு ஆணைக்கு இணங்கி நம் கட்சி அனைவரும் செயல்பட தயாராக உள்ளோம். நான் மாவட்ட இலக்கிய அணி இணைச் செயலராக இருக்கேன். தற்போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அம்மா ஆட்சி இருக்கும்போதே நான் தண்ணீர் குடம் மற்றும் மாணவ செல்வங்களுக்கு அம்மா பிறந்த நாள் அன்னைக்கு பிரைஸ்கள்லாம் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நம் ஆட்சி மீண்டும் மலர வேண்டும். chinnamma தலைமையில் அனைத்தும் மலர வேண்டும்.
கழக பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவர்களை காண்பதற்காக AIADMK நிர்வாகிகள் மற்றும் தென் மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் சின்னம்மை காண்பதற்காக வந்துள்ளார்கள். சின்னம்மாவை அறிவுறுத்தபடி அடுத்து களம் காண்பது வெற்றி உறுதியாக நேரத்தில் கனல் காண்பப்படுவது உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
வெங்கட்ராமன், கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதி. மாண்புமிகு puratchithaai chinnamma அவர்களை பார்ப்பதற்காக இன்று முதன் முதலாக அம்மாவின் அலுவலகத்திற்கு வந்து பார்த்திருக்கிறோம். ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுவதற்காகவும் மேலும் சின்னம்மாவின் அரசியல் களத்தில் நாங்களும் உடனிருந்து அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து அவருடைய அரசியல் களத்தை மென்மேலும் சிறப்பிக்க நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்று உறுதியளிக்கிறோம். மேலும் அரசியல் சார்ந்த எந்த விஷயமா இருந்தாலும் உடனிருந்து காப்போம் என்று இன்றைய தினத்திலிருந்து நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இங்கு வந்திருக்கிறோம். இன்று முதல் அம்மாவின் கழகப் பணிக்காக நாங்கள் என்றும் சிறப்பாக செயல்பட தயாராக உள்ளோம் என்பது நன்றி.